இன்றைக்கி லைவ்ல முத்து, மஞ்சரி, ஜாக்லின் மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஜாக்லினும் மஞ்சரியும் முத்து மேலே ஒரு ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வைப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து முன்னாடி பேசுகிறது தான் பின்னாடி பேசுகிறேன்னு சொல்கிற, பட் நீ எப்படி பேசுகிறேன்னா அவ எங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் ரஃப்பாகவும் அவங்கக்கிட்ட பேசும்போது அப்படி பூசி முழுகியும் நீ பேசுகிறேங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அதுக்கு முத்து ஒரு பதில் சொல்கிறாருங்க. இப்போது நான் வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்போது உங்கள்கிட்ட பேசின அதே டோனில் பேச முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் அருண் அருணுக்கும் எனக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது, அருண்கிட்ட பேசாமல் பேச்ச நிறுத்திடலான்னு பார்க்குறேன், பேசவே வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, அது அருண்கிட்ட போய் சொல்லும்போது, அருண் நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருந்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், அப்படி தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதுக்கு ஜாக்லின் வந்துட்டு சொல்ல வராங்க, இல்லை நான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு ஜாக்லினும் முத்துவும் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறாங்க. பேசும்போது ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், இல்லைன்னா எனக்கு மறந்து போயிடும், அதனால் நான் ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தடவை இப்படி தான் ரஞ்சித் வந்து நீ பேசும்போது ரஞ்சித் வந்து நல்லா இப்போ எண்பது நாள் எப்படி இருந்தாருன்னே தெரில, யாருக்கிட்டையும் கோவத்தை காட்டாமல் அப்படியே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. நடிச்சிட்டாரா இல்லை எப்படி அமைதியாக அடக்கிட்டே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரஞ்சித்தை பற்றி ஒரு இன்ஸ்டன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரன் ஸ்டாப் பண்ணிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நான் உங்ககிட்ட ரஞ்சித் சார் பற்றி பேசியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஜாக்லின் வந்து, நீ பேசலை, நீ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன், எக்ஸாம்பிள்னா அப்போ தெளிவாக சொல்லு, இல்லைன்னா அப்படிலாம் போய் பதிவாகும், நான் அப்படி சொல்லிட்டேன் ரஞ்சித் சாரை பற்றிலாம் வெளியில் எல்லாரும் நினைப்பாங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே அவரோட பிரெயின் இது பார்த்து நான் அப்படியே ஆடி போயிட்டேங்க. இது சொல்லும்போது எத்தனை பேருக்கு புரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு கான்வர்சேஷனில் அவர் சில விஷயங்களை ஞாபகம் வச்சு சொல்கிறது வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ என்கிட்டலாம் வந்து ரஞ்சித் சார் பற்றி எனக்கு அப்படி தான் ஒப்பீனியன் மனசில் இருக்குது அப்படின்னா, நீ அப்படி அன்றைக்கி சொன்னேன்னு சொன்னால், ஓ ஒரு வேளை சொல்லியிருப்போம் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிருவேன். நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லைன்னு அடித்து சொல்கிற அளவுக்கு எனக்கு ஞாபக சக்தி இருக்காது. ஒரு சில நேரத்தில் இருக்கும், எல்லா நேரமும் இருக்காது. எப்படி தான் ஒரு மனுஷனோட பிரெயின் அவ்வளோ பட்டு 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 பட்டுன்னு இவங்க சொல்கிறதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு பதில் சொல்கிறாரு, அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்புறம் ஜாக்லின் சொல்கிறாங்க, இல்லை பிக் பாஸே சொல்லியிருக்காரு பூசி முழுகி பேசாதீங்கன்னு எல்லார்ட்டையும் பிக் பாஸே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரன் சொல்கிறாரு, பிக் பாஸ் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு, என்கிட்ட சொன்னதில்லை, என்ன கூப்பிட்டு முத்துக்குமரன் நீங்கள் பூசி முழுகி பேசுகிறீங்கன்னு பிக் பாஸ் சொன்னதே கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் சரி விடு அப்படின்ட்டு அதுக்கு மேலே ஆர்கியூ பண்ணி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. போகிறப்போ வந்துட்டு திரும்ப சாப்பிட கூப்பிட்றாங்க, முத்து வரலன்னு சொல்கிறாரு. உடனே ஜாக்லின் வந்து நான் சொன்னதையே யோசிச்சுட்டு இருக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்து ஒரு ரிப்ளை பண்ணுறாரு, நீ சொன்னதை நான் ஏன் யோசிச்சுட்டு இருக்க போகிறேன், எனக்கிட்ட நிறைய பாசிட்டிவாக ப்ரொடக்டிவான திங்ஸ் இருக்குது, நான் அதை பற்றி யோசிப்பேன்னு. சத்தியமாக ஒரு மனுஷனால் இவ்வளோ தூரம் ரிப்ளை பண்ண முடியுமா, அவரோட பிரெயின் எப்படி இப்படி இருக்குன்னு எனக்கு நிஜமாக அது மேபி அவர் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணுறதுனால அவர் இவ்வளோ ஆக்டிவாக இருக்காரா என்னன்னு தெரில. நம்மளாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சும்மா மொபைல் பார்த்துட்டு ஷோ பார்த்துட்டு இப்படி இருக்கிறதுனால நம்ம பிரெயின்லாம் டல்லாக இருக்காங்கன்னு, சாரி நம்ம நான் சேர்த்து சொல்லக்கூடாது, என்னோடய பிரெயின் டல்லாக இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, முத்துவோட இந்த இன்டெலிஜென்ஸி எத்தனை பேர் ஆர்கியூமெண்ட்ஸில் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.